அப்படி பண்ணி அப்படி பண்ணணும்.
குட் மார்னிங், எல்லாருக்கும் வணக்கம். டென்ட் உன் கையில இருக்கு.
ஆமா, அட்டை கிடக்குமா?
அட்டை கிடந்தா காலைல தெரியும். சரி, இதில் வைங்க. டென்ட் போட்டுருவோமா?
ம். எல்லாம் போதுமா?
ம், சரி.
இருக்குதா?
இதில் மிதிக்காத.
ம். ஓகே, வந்துட்டு. ம், வந்துட்டு.
ம், இழுக்காத நீ.
நான் இழுக்கல. ம், தூக்குங்க.
நீ மாட்டு.
ம்.
ஓகே, பின்னாடி வா. அதில் ஒரு பக்கரை மாதிரி இருக்கும். நீ அந்த பக்கரைக்கு உள்ள வந்து இந்த ராடு போடணும்.
இதான் நம்ம வீடு. அப்பா, இவ்வளோதான்.
இந்த அளவுக்கு தோண்டு. தோண்டல் பயங்கரமா இருக்கா என்ன?
அதான் வந்து.
ஹலோ. கீர்னா வர்றது டக்குனு பிடிக்கும் இல்லையா?
போடுங்க போடுங்க.
My God. சீக்கிரமா நல்லா தீ பிடிக்கணும்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படி கொஞ்சம் செதுக்கி போட்டாச்சுனாக்கி சீக்கிரம் பிடிக்கும் இல்லையா? நல்லா கங்கல்லாம் விழுந்துட்டு அடுத்தால வைக்கலாம். ஸோ கங்கல்லாம் ரெடி ஆயிட்டுது. வச்சிருமா?
வச்சிரு வச்சிரு.
அம்மா. அம்மா.
மாற்றி மாற்றி எடுக்குங்க.
எல்லாத்தையும் வச்சுட்டோம்.
நான் சூடு. எப்படி கரெக்டாக எடுக்கணும்? ம்.
அம்மி. என்ன சூடு! சூப்பராக ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ வந்து சாப்பிட ரெடி ஆகிறோம் நாங்கள். எடுத்துருவோமா?
ம், எடுங்க.
எப்பா கால் சுடுது.
சீக்கிரம்.
சுடுதா?
ம்.
அம்மா. ரெக்க நல்லா அடிக்கினா
ம்.
கீழே போட்டுற பத்தியா? அதான் கொஞ்சம்
இல்லை இல்லை,
அம்மி. நல்லா வந்திருக்கு.
ஒன்றும் கூட அது போதும். அது மேலே நிற்காது.
அதுக்கு மேலே நிற்காதா?
நிற்காது.
நிற்கும். உங்க தள்ளி தள்ளி வைங்க.
அதான்.
எந்த தெய்வமே.
இந்த பக்கம்
வந்துடும் உனக்கு.
எல்லாமே வச்சிடலாம்.
ஐயா.
ஆமாம்.
ம், அங்கே ஒன்று.
ஏய், உள்ள இருக்கு அடுப்பு ஒன்று கேட்குது, எனக்கு ஒன்று தாங்கன்ட்டு இல்லையா?
ஆமாம். ஓகே.
வச்சுட்டியா? போதும். ஆ சரி, அப்போ என் பிளேட்டை பிடிச்சிக்க, நான் சிக்கன் பீஸ் எடுத்துறேன். உனக்கு எந்த பீஸ் வேணும்?
எதனால வைங்க.
எதுனாலும் வைக்கவா?
ம்
இது வைக்கவா?
ம்
உனக்கு எது? இதான். Very good. ம், உனக்கு எதுப்பா வேணும்?
இது.
இதா. முதல்ல இருந்தே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆஜராயிட்டான்.
உங்களுக்கு எந்த பீஸு?
சரி, நான் வந்து இதை எடுத்துக்கிறேன்.
சரி,
எனக்கு வையா அப்படியா?
இதில் வைங்க.
கீழே போட்டுறான்.
இன்னும் ம்
சரி, இப்போ குத்தலாம், கோழிக்கு வலிக்காது. ஐயா.
அப்படி பிடிச்சிக்கோங்க. ம், சாப்பிடுங்க.
சரி, அப்போ ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ம்.
ஓகே.
ம்
இப்படி எடுத்து இப்படி பண்ணி இப்படி பண்ணிட்டு
ம் ம் ம். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
எப்படி சூப்பர்?
நல்லா வெந்திருக்கு.
ம், நல்லா பூ மாதிரி வந்திருக்கு இல்லையா?
ம்,
மாதிரி இருக்கு.
ம்
பூ மாதிரி இல்லை,
ம்.
ம்.
சிக்கன் மாதிரி இருக்கு.
அப்படியா? பரவாயில்லையா, கண்டுபிடிச்சிட்டியா?
ம்.
ம், நீ பாட்டுக்கு அடிச்சு தின்ட்ட எனக்கு.
ஆமாம், அண்ணா நல்லா வெந்திருக்குது.
ம், இந்த பீஸ் டேஸ்ட் பண்ணிட்டியா? ஓ, நீ அப்படிதான் கிடைப்பியோ?
ம்
இந்த கடி.
ம். தக்காளி இது தொடணும்.
அப்படியா?
ம்
ம்,
ம் ம்.
நல்லா இருக்கா? முடிச்சாச்சு, நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. எப்படி உங்களுக்கு நல்லா இருந்தா?
ம்.
சூப்பராக இருந்து. உனக்கு எப்படி இருந்து?
வேற லெவலு.
ஆ, அந்த லெக்
ம்.
இது.
பீஸ் இருந்துல அது வேற டேஸ்ட்டு,
ஆமாம். மற்றது வேறு டேஸ்ட் இருந்துச்சு வேற.
மற்ற வேற டேஸ்டாக இருக்கு இல்லையா?
எஸ்.
எது உனக்கு பிடிச்சிருந்து?
ரெண்டுக்கும் எது உனக்கு பிடிச்சிருக்கு?
Leg piece.
Leg piece தானா உனக்கு?
ரெண்டு
அது ரெண்டுக்கும் பிரத்யேகதை இருக்குது. அது இது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு டேஸ்ட்டு.
அது ஒரு டேஸ்ட்டு.
இப்போ வந்து ஸ்லீப்பிங் டைம் வருது. தம்பி வந்து அங்கே போகிறாரு. ஸோ அவருக்கு நம்ம வந்து பாய் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ரெண்டு பேரும் போய் உள்ளே போய் படுத்து தூங்க வேண்டியதான். சரி, அப்போ பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
சரி, ரொம்ப thanks.
Thank you.
Okay, bye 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 bye.
Bye.
Bye. சரி, தம்பி கிளம்பியாச்சு. அப்போ நாங்கள் வந்து உள்ளே போய் தூங்க போகிறோம்.
Okay, bye.
போகலாமா? சரி, அப்போ எல்லாருக்கும் குட் நைட்.
Good night.
நாங்கள் தூங்க போகிறோம். நாளைக்கு காலைல சந்திப்போம். குட் மார்னிங் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி நல்லா தூங்குனியா?
Good morning.
ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நல்ல குளிராக இருந்தது இல்லையா?
செம குளிர். பனி பாருங்க, நல்லா பனியாக இருக்குது.
ஆமாண்ணே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள்.
நாங்கள் வந்து இப்போ இந்த டென்ட்டை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து கிளம்ப போகிற நேரம் வந்துட்டு, கிளம்புறதுக்கு முன்னால் வந்து உங்களுக்கு இந்த பக்கத்தில் இருக்க சீனெல்லாம் கொஞ்சம் காட்டிட்டு அதுக்கப்புறம் போகிறேன். ஏன்னா நைட்டில் வந்து நம்ம காட்ட முடியலல்ல. காட்டிட்டு டென்ட் எடுத்துகிட்டு போகலாம்.
சரி, எல்லாம் பேக் பண்ணியாச்சு. அப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil Mumbaikars. Bye bye.
Bye.